Hi, welcome back to my channel. என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு பர்சனலாக. ஏன்னா எல்லா வீடியோவும் நம்ம ஸ்பெஷலாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எடுக்கிறோம். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல். ஏன்னா இன்றைக்கி தான் நானும் என்னோடய சிஸ்டர்ஸும் சேர்ந்து எங்களோட அம்மா அப்பாவுக்கு ரொம்ப நாள் செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட அந்த 60வது கல்யாணத்தை செய்கிறதுக்காக தான் காலையிலேயே எல்லோரும் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டு, ரொம்ப சீக்கிரம்னா 4 மணி 5 மணிலாம் இல்லைங்க, 1 மணிக்கே கிளம்பிட்டோம். ஏன்னா எங்களோட பிளான் ஒன் டே பிளானுன்றதுனால நிறைய ஷெடியூல் வச்சுருக்கோம். கல்யாணம் மட்டும் இல்லைங்க, பக்கத்தில் இருக்க எல்லா கோயிலையும் கவர் பண்ணிவிட்டு சாயங்காலமாக ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லி கூட பிளான் போட்டிருக்கோம். வாங்க இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நாங்கள் மாமியார் 60ஆம் கல்யாணம் வந்த வர வழியில் வந்து டீசல் அடித்தோம். டீசல் பம்பில் வாட்டர் இருக்குது, அதனால டீசல் வந்து வெளியே வரதுனால பட்டையில் இருக்கும்.
ஆமாங்க, காலையிலேயே சீக்கிரமாக எழுந்திரிச்சி நம்ம ஒரு பிளான் போட்டு கிளம்புனா ஆண்டவர் இன்னொரு பிளான் போட்டு வச்சுருக்காரு போலங்க. அப்பா சீக்கிரமாக கிளம்பி கொண்டலாம்பட்டியில் அக்காவை பிக்கப் பண்ணிட்டு, சேலமில் வந்து என்னையும் பிக்கப் பண்ணிட்டு, ஆந்திவேல ராசிபுரத்தில் இன்னொரு அக்காவையும் பிக்கப் பண்ணிட்டு ட்ரிப்பெல்லாம் நல்லா தாங்க போச்சு. எந்த ப்ராப்ளமும் இல்லை. நாங்களும் நல்லா வைப் பண்ணிட்டு டான்ஸ் ஆடிட்டு நல்லா தான் போயிட்டுருந்தோம். திடீர்னு பெட்ரோல் போடலான்னு சொல்லிட்டு நிறுத்தினா டீசல் டியூப்பில் ஓட்டை இருக்குது, லீக்கேஜாக இருக்குது, நம்மளால் இப்படியே கண்டினியூ பண்ண முடியாது, இதை சரி பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இது என்னடா சோதனை அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு அங்கே ஒரு அரை மணி நேரம், ஆனால் பரவாயில்லைங்க, ஆஃப் அன் ஹவரில் சரி பண்ணிட்டாங்க. பெருசாக எந்த ப்ராப்ளமும் இல்லை. அங்கே சரி பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி ஒரு வழியாக நாங்கள் இந்த தடைகளெல்லாம் தாண்டி திருக்கடையூர் ஃபைனலாக ரீச் ஆகியாச்சுங்க. நாங்கள் காலையிலேயே சீக்கிரமாக கிளம்புனதால எல்லாருக்கும் பசி வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக பக்கத்துலேயே இருக்க கடையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு பக்கத்துலேயே ரூம் ரெண்டல் எடுத்திருந்தோம். அங்கே போய் எல்லோரும் சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு அம்மா அப்பாவுக்கு கல்யாணம் பண்ண கிளம்பியாச்சுங்க. இதுதான் திருக்கடையூர் கோயில். கோயிலில் பெருசாக அன்னைக்கு கூட்டம்னு சொல்ல முடியாதுங்க, ஓரளவு மேனேஜ் பண்ணுற அளவுக்கு கூட்டம் தான். நாங்கள் காலையில் 7 மணிக்கெல்லாம் கோயில் ரீச் ஆகிட்டு அங்கேருந்து ரெடியாகி 8 மணிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்ற பிளானில் போனோம். ஆனால் சென்டரில் அன்எக்ஸ்பெக்டடாக இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததுனால அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அப்புறம் ரெடியாகி கோயில் போகும்போதே 11 ஆயிடுச்சுங்க. இன்னும் 1 ஹவரில் கோயிலே மூடிடுவாங்க. அதனால் எல்லோரும் சீக்கிரம் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் பண்ணிவிட்டு அம்மா அப்பாவுக்கு கல்யாணம் பண்ண உள்ளே வந்தாச்சுங்க. கோயிலுக்குள்ளே கேமரா, மொபைல் ஃபோன் எதுவுமே அலௌட் கிடையாதுங்க. அதனால் என்னால் உள்ளே எதுவுமே கேப்சர் பண்ண முடியல. வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் இந்த கிளிப்ஸ் எல்லாமே கூட நான் பயந்து பயந்து தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா அப்பப்போ வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிகிட்டே இருந்தாங்க, மொபைல் அலௌடு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதெல்லாம் ப்ரீஷியஸ் மூமெண்ட் நமக்கு இல்லையா, அதனால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஓரளவு கிளிப்பிங்ஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்திருக்கேன். அங்கே அம்மா அப்பாவுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்க. அங்கே அம்மா அப்பா கொஞ்சம் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணியிருந்தாங்க. அதையும் முடிச்சுட்டு வர வழியில் நாங்களும் லஞ்சை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு கோயிலுக்கு வந்தாச்சுங்க. நெக்ஸ்ட்டு அங்கேருந்து ஆஃப் அன் ஹவரில் வைத்தீஸ்வரன் கோவில் இருக்குதுன்னு சொன்னாங்க. இது ஃபேமஸான சிவன் கோயிலுங்க. அதனால் இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே கோயில் திறக்கிறதுக்கு 5 மணி ஆயிரும்னு சொன்னாங்க. அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி சாமி தரிசனம் நல்லபடியாக பார்த்துட்டு அங்கேருந்து நெக்ஸ்ட்டு ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. இது என்ன ஃப்ரூட்டுன்னு தெரியலங்க. ஆனால் இந்த ஊரோட ஃபேமஸ் ஃப்ரூட்டுன்னு சொன்னாங்க. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இந்த கோயிலுக்கு 2 இயர்ஸாக நாங்களும் வரணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் ஏதாவது ஒரு அப்டக்கல்ஸ் வந்து எங்களால் வரவே முடியல. ஃபைனலாக இந்த ட்ரிப்பில் இந்த கோயிலுக்கு வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் சிதம்பரம் கோயிலுக்கு வர்றது. இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை. அதனாலேயே எனக்கு ரொம்ப க்யூரியாசிட்டி. ஏன்னா இந்த கோயிலுடைய ஹிஸ்ட்ரி அப்படி, அதனாலேயே இந்த கோயில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைங்க. உள்ளே போகும்போதே நல்ல வைப். கோயிலுக்குள்ளே போனதுக்கப்புறமா 5:30க்கு தான் கோவில் ஓப்பன் பண்ணாங்க. நாங்கள் கோயிலை நல்லா பொறுமையாக சுற்றி பார்த்துட்டே உள்ளே போனதுக்கப்புறமா நல்லா சாமி தரிசனமும் பார்த்துட்டு வெளியில் வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ்டாக எல்லோரும் உக்காந்து கதை பேசிகிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் என்னங்க, காலையிலேருந்து கிட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணதே நாங்கள் நெக்ஸ்ட்டு போகிற ஸ்பாட்டுக்காக தான். ஏன்னா காலையிலேருந்து எல்லோரும் கோவில் கோவிலாக சுற்றி ஒரே டிவைன் மோடில் இருந்தாச்சு. நாங்கள் லாஸ்ட்டாக போகிற இந்த ஸ்பாட்டுக்காக தான் ஆக்சுவலாக இந்த கிட்ஸ் எல்லாம் அவ்வளோ ஜாலியாக வரதே இந்த ட்ரிப்புக்கு. எங்கன்னு பார்க்குறீங்களா? பீச்சுக்கு தாங்க. பூம்புகார் பீச்சுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அது இங்கேருந்து இன்னும் லாங்குன்றதுனால இது சிதம்பரம் கோயிலேருந்து 1 ஹவர் ட்ராவல் பண்ணால் இந்த பீச் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் இங்கே வந்தாச்சு. இந்த பீச்சோட பேர் என்னென்னு எனக்கு தெரியல. ஆனால் பீச் எங்களுக்காகவே ப்ரைவேட்டாக இருந்த மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் போன டைமிங் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, சீக்கிரமாகவே இருட்டிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் தண்ணியில் ஜாலியாக ஆட்டம் போட்டுட்டு இருந்தோம். இந்த ட்ரிப் எங்களுக்கு ரொம்ப மெமரபுளாகவும் ஹாப்பியாகவும் இருந்தது. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.